அரசியல் இருந்தெல்லாம் ஓய்வு எடுக்கல, அவர் ஓய்வு எடுக்கவும் மாட்டார். அவருக்கான இலக்கு என்பது மிகப்பெரியது. அதை அடையும் வரை அவர் மிக கடினமாக உழைப்பார். எனக்கு தெரிந்த ஒரு 5-6 மாதங்களுக்கு மேலாக தமிழகத்தில் பாஜக மாநில தலைவர் என்ற ஒரு போஸ்ட் காலியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் மரியாதைக்குரிய டாக்டர் lmurugan அவர்கள் பாஜக மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இன்றைக்கு 12 இடங்கள்ல NIA சோதனை நிகழ்த்தி இருக்கிறார்கள், 2 பேரை கைது செய்திருக்கிறார்கள் என்றால் அதனுடைய அடிப்படை காரணம் ஹிஸ்புத் தஹர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அது மிகப்பெரிய அடிப்படைவாதத்தை, ஒரு தேசத்தின் பிரிவினைக்கு என்னவெல்லாம் சொல்ல வேண்டுமோ, இஸ்லாமியர்களை மூளைச்சலவை செய்யணுமோ அதை செய்கிற ஒரு கான்செப்ட்ல இருக்கிற அமைப்பு. அந்த அமைப்புக்கான அடிப்படை நோக்கம் இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வர வேண்டும். நம்முடைய மண்ணில 80% இந்துக்கள் நம்மை அரவணைக்கிற இந்த பூமியில ஹிஸ்புத் தஹர் போன்ற இந்த பயங்கரவாத அமைப்புகள் நாங்க இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வருவோம்னா இது தவறு, அது இஸ்லாம் அல்ல, நாங்கள் இந்துக்களோடு சகோதரத்துவமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு யாரு பேசியிருக்கணும்? சட்டமன்றத்துல எதற்கோ குரல் கொடுக்கிற திரு ஜவாஹிருல்லா பேசியிருக்கணும். உங்க கூட்டணியில் இருக்கிற எந்த தேசிய கட்சியாவது நீட் தேர்வு பத்தி பேசுதுன்னா கிடையாது. ஏன்? அவர்களுக்கு உடன்பாடு இருக்கு. தமிழகத்தில் உள்ள Congress உம் கம்யூனிஸ்டும் வேண்டுமானால் நீங்கள் போடுகிற எலும்பு துண்டுகளுக்காக வாய்ப்புத்தி இருப்பார்கள். ஏன்னா கூட்டணி இல்லைன்னா இங்க அந்த கட்சிகளுக்கு அடையாளமே இல்லாம போயிடும். கடந்த காலத்துல குரூப் 1ல இந்த முறைகேடு நடந்துச்சா இல்லையா? தமிழகத்துல அப்போ திமுக ஆட்சி இருக்கும் பொழுது இந்த முறைகேட்டுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? முற்றிலுமாக குரூப் 1 தேர்வே வேணாம் அப்படின்னு நீக்கிட்டீங்களா? அதுல யாரெல்லாம் தவறு செய்வார்களோ அவர்களை கைது செய்யணும், நடவடிக்கை எடுக்கணும், மீண்டும் தவறு செய்யாமல் இருப்பதற்கு மிகப்பெரிய ஒரு உத்தரவாதத்தை தரணும். இதுதான் ஒரு அரசு செய்யும். அதுதான் தமிழக அரசு செய்தது. திமுகவுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும்.
Tnnews24 digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜகவின் தேசிய சிறுபான்மை அணி செயலாளர் திரு velloreibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
சார், இப்போ பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் வந்துட்டு 6 மாதம் ஓய்வெடுப்பதாக, அந்த அரசியலிருந்து ஓய்வெடுப்பதாக ஒரு திட்டம் வந்து தகவல் வெளியே வந்திருக்கு. உங்களோட கருத்து என்ன சார்? என்ன பின்னணி சார்?
அரசியல் இருந்தெல்லாம் ஓய்வு எடுக்கல, அவர் ஓய்வு எடுக்கவும் மாட்டார். அவருக்கான இலக்கு என்பது மிகப்பெரியது. அதை அடையும் வரை அவர் மிக கடினமாக உழைப்பார். குறிப்பாக தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அமைய வேண்டும், அதுதான் அவருடைய மிக முக்கிய நோக்கம். அந்த நோக்கத்தை அடையும் வரை அவர் அரசியலிருந்து விலகுவார் என்று பேசுவது, அவரை சிறுமைப்படுத்துவது அல்லது அவரை அரசியலிருந்து விலக்க வேண்டும் என்று யார் நினைக்கிறார்களோ அவர்களுடைய எண்ணமாகத்தான் பார்க்க முடியும். ஒரு காலத்திலும் அவர் அரசியலிருந்து விலக மாட்டார். கடுமையாக போராடி உண்மையை நிலைநாட்டுவதற்காக தமிழகத்தில் ஊழலற்ற ஆட்சி, திரு நரேந்திர மோடி அவர்களின் நல்லாட்சியை இங்கும் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அவருடைய இலக்கு. ஸோ அதனால வந்து தவறான விஷயங்களை இன்னைக்கு பரப்புறாங்க. உண்மையாக என்னவென்றால், சர்வதேச அரசியல் என்கிற ஒரு பாடத்திட்டத்தின் அடிப்படையில் உலகம் முழுக்க உள்ள அதில் தேர்ச்சி பெறுகிற மிக திறமையானவர்களை அழைத்து இங்கிலாந்தில் ஒரு பயிற்சி கொடுப்பாங்க. மிக முக்கியமாக பெயர் தாங்கிய ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி என்கிற அந்த மிகப்பெரிய பல்கலைக்கழகத்தில் அந்த பயிற்சிகள், பிறகு பல்வேறு நடைமுறைக்கான அவங்களுக்கான கல்வி போன்று இருக்கும். இதற்காக ஒரு 4 மாத காலம் அவர்கள் பயணம் செய்கிறார் அப்படின்றதான் கிடைத்த தகவல். அந்த அடிப்படையில் போகும் பொழுது கடந்த காலத்தில் மாநில தலைவர் இல்லைன்னா கூட, உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும்னா அம்மையார் tamilisai சவுந்தரராஜன் அவர்கள் மாநில பொறுப்பிலிருந்து விலகிய பிறகு எனக்கு தெரிந்த ஒரு 5-6 மாதங்களுக்கு மேலாக தமிழகத்தில் பாஜக மாநில தலைவர் என்ற ஒரு போஸ்ட் காலியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் மரியாதைக்குரிய டாக்டர் lmurugan அவர்கள் பாஜக மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த மாதிரி ஒரு பொறுப்பு யாராவது நியமித்து அந்த பொறுப்பாளர்கள் நம்முடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் வரும் வரை பார்த்து கொள்வார்கள் நடைமுறையை அப்படி என்பதும், அல்லது மாநிலத்தின் அமைப்பு பொதுச் செயலாளர் இருக்கிறார், அவர் வந்து மிக திறமையாக கையாளுவார். ஏன்னா எல்லா மாவட்டங்களில் உள்ள நிர்வாகிகளும் அவருக்கு தெரிந்திருக்கு. கடந்த காலத்தில் அவர் மிகச்சிறப்பாக செய்திருக்கிறார் என்ற அடிப்படையில் அவருடைய நேரடி கண் பார்வையில் கூட இந்த 4 மாதங்களோ 5 மாதங்களோ நிச்சயமாக தமிழக பாரதிய ஜனதா கட்சி வீறு நடை போடும். குறிப்பாக அவர் வேறு ஒரு நாட்டில் இருந்தாலும் கூட இது அந்த காலம் மாதிரி ட்ரங்கால் போட்டு ஒரு தகவலை சொல்லணும் அல்லது ஒரு முக்கியமான இஷ்யூ இங்கே நடக்குதுன்னா 3 நாள் பொறுத்து தான் அங்கே தகவல் தெரியுன்ற நிலை கிடையாது. இது தொழில்நுட்பம் இருக்குது, சமூக வலைதளங்கள் இருக்கிறது. தமிழகத்தில் திமுகவோ அல்லது Congress ஓ எதிர்கட்சிகளாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அல்லது ஆளும் கட்சியாக யார் இருக்கிறார்களோ அவர்கள் என்ன மக்களுக்கு எதிராக செய்தாலும் உடனடியாக இன்னைக்கு சமூக வலைதளத்தில் வர்றதுனால அவர் எந்த நாட்டில் இருந்தாலும் அதற்கான கண்டனத்தை அதை எப்படி தமிழக பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்க வேண்டும் என்ற வழிகாட்டுதலை தருவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதனால வளர்ச்சி மிகுந்த ஒரு விஞ்ஞான தொழில்நுட்பத்தில் நாம் இருக்கும் பொழுது ஒரு தலைவர் நேரடியாக செயல்படாமல் 4 மாதங்கள் அவர் இல்லை என்றாலும் நேரடியாக செயல்படுவதற்கான எல்லா தொழில்நுட்பங்களும் இருப்பதனால பெரிய ஒரு இழப்போ பாதிப்போ அல்லது பாஜகவுடைய இந்த வளர்ச்சிக்கு ஒரு பின்னடைவோ ஏற்படும் என்று நான் கருதலை. நிச்சயமாக திரு annamalai அவர்கள் வெளிநாடுகளில் இருந்தாலும் அங்கிருந்து தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்து தொடர்ந்து தன்னுடைய அரசியலுடைய அந்த முன்னேற்றத்தை திமுக செய்கிற ஊழலை எதிர்க்கக்கூடிய களத்தில் நின்று போராடுவார் என்ப நம்பிக்கை இருக்கு. ஊடகங்களிலோ அல்லது ஒரு சில நபர்கள் பொதுவாக அரசியல் இருக்க தானே செய்யும், திரு annamalai அவர்களை பிடிக்கல என்பதற்கு தனிப்பட்ட காரணங்கள் இருக்கலாம், இல்லை அவருக்கும் இவருக்கும் நடந்த உரையாடல்களில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம். அந்த மாதிரி சில நபர்கள் எதிர்பார்க்கலாமே தவிர கட்சியை நேசிப்பதற்குரிய யாராக இருந்தாலும் ஒரு தலைவராக அவர் தேவை, அவர் தமிழகத்திற்கு வழிகாட்ட வேண்டும் என்பதுதான் நினைப்பார்கள். ஸோ அந்த அடிப்படையில் திரு annamalai அவர்களுடைய தேவை தமிழகத்திற்கு தேவை என்ற அடிப்படையில் நிச்சயமாக நாங்கள் வரவேற்கிறோம்.
இப்போ தமிழகத்துல NIA சோதனை வந்து ஒரு 12 இடத்துல வந்து அதிரடியாக நடைபெற்றுச்சு. அதுல வந்து இருவர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. பின்னணி என்ன சார்?
தமிழகத்தில் NIA சோதனை என்பது புதிதாக நடக்கலை, தொடர்ந்து சில வருடங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. அதில் வந்து அதிகமாக, ஏன்னா குறிப்பாக இஸ்லாமியர்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, அதுக்கு காரணம் அதிகமானவர்கள் NIAவால் கைது செய்யப்படக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள், குறிப்பாக இளைஞர்கள். ஏன் அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் அப்படின்னா, திடீரென்று அவர்களிடத்துல சம்பந்தப்பட்ட விசாரணை ஏன் மேற்கொள்ளப்படுகிறது என்றால், அவர்கள் சமூக வலைதளங்களில் பேசுகிற பேச்சு அவர்கள் யாரோடு தொடர்பு இருக்கிறார்களோ அந்த தொடர்புக்குரியவர்கள் இந்த தேசத்தின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடியவர்கள், அல்லது தேசத்தின் இறையாண்மை, இந்த ஜனநாயக மாண்பை சிதைக்கக்கூடிய வேளைகளில் யார் திட்டமிட்டு செயல்படுகிறார்களோ, அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய காரியத்தை யார் செய்கிறார்களோ அவர்களை எச்சரிக்கும் விதமாக, அல்லது அவர்களிடத்தில் ஆதாரங்கள் இருந்தால் கைது செய்யும் விதமாக, அதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு பாதிப்பு இந்த தேசத்திற்கோ அல்லது இஸ்லாமிய மக்களுக்கோ ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் NIA தொடர்ந்து இது போன்ற நபர்களை கைது செய்கிறது. இன்றைக்கு 12 இடங்கள்ல NIA சோதனை நிகழ்த்தி இருக்கிறார்கள், 2 பேரை கைது செய்திருக்கிறார்கள் என்றால் அதனுடைய அடிப்படை காரணம் ஹிஸ்புத் தஹர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அது மிகப்பெரிய அடிப்படைவாதத்தை, ஒரு தேசத்தின் பிரிவினைக்கு என்னவெல்லாம் சொல்ல வேண்டுமோ, இஸ்லாமியர்களை மூளைச்சலவை செய்யணுமோ அதை செய்கிற ஒரு கான்செப்ட்ல இருக்கிற அமைப்பு. அந்த அமைப்புக்கான அடிப்படை நோக்கம் இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்பதுதான். இப்ப அந்த அமைப்புக்கு ஆதரவாக செயல்பட்டவர்களை திருவல்லிக்கேணியிலிருந்து சென்ற மாதத்துல ஒரு மிக முக்கியமான 2-3 பேர் கைது செய்யப்பட்டார்கள். ஏன்னா அவர்கள் சமூக வலைதளத்துல அதை தான் பேசினாங்க. ஜனநாயக நாட்டில் நாம் இருக்கிறோம், பெரும்பான்மை இந்துக்கள் வாழுகிற ஒரு நாட்டில் இருக்கிறோம், சிறுபான்மை சமுதாயமாக இருந்தாலும் எல்லோருக்கும் வழங்குகிற அரசின் நலத்திட்டங்களாக இருக்கட்டும் அல்லது உரிமைகளாக இருக்கட்டும், அதுல எந்த ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாம சரிசமமாக பார்க்கக்கூடிய ஒரு நாட்டில் இருக்கிறோம். குறிப்பாக இந்துக்கள் இஸ்லாமிய மக்களை அந்த மதத்தின் நம்பிக்கை போற்றுகிற ஒரு மக்களாக இருக்கிறாங்க. இவ்வளவு அற்புதமான ஒரு நாட்டில் இருந்து கொண்டு இங்கு நாங்கள் இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வருவோம்னா அப்ப 80% இந்துக்களின் நம்பிக்கை சிதைப்போம் தான் அதுக்கு பதில். இப்ப இதை வந்து இவர்கள் இஸ்லாத்தின் பெயரால் கொண்டு வந்தால் அதை எதிர்க்க வேண்டியது ஒவ்வொரு முஸ்லீம்களுடைய கடமை. இன்றைக்கு இருக்கிற இஸ்லாமிய அமைப்புகள் வாய்ப்புத்தி ஏன் அப்படியே வேடிக்கை பார்க்கிறாங்கன்றது நான் கேள்வி எழுப்ப விரும்புகிறேன். ஏனென்றால் எல்லா இறை தூதர்களும் இஸ்லாமிய ஆட்சி வேண்டும் என்று சொன்னார்களான்னா கிடையவே கிடையாது. நீங்க திருக்குறானே அப்படி பார்க்கவே முடியாது. இறை தூதர்களுடைய வேலை என்பது மதுவை போன்று, விபச்சாரத்தை போன்று அல்லது சமூகத்தில் நடக்கிற தீமைகளை ஒழிக்க வேண்டும். நாம் எல்லோருக்கும் ஒரே பரம்பொருள், ஒரே சக்தி, ஒரே கடவுள் என்று சொல்லுவதற்குத்தான் இறை தூதர்கள் வந்தார்களே தவிர இறை தூதர்கள் இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று இங்கு யாருமே வரல. இஸ்லாம் தெரிந்த எல்லோருக்கும் இது நிதர்சன உண்மையை புரிந்து கொள்வார்கள். ஆனா நீங்க அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த இஸ்லாமிய ஆட்சி வேண்டும் என்று யாரெல்லாம் கேட்கிறார்களோ இவர்களெல்லாம் ஏன் ஒரு மிகப்பெரிய தீவிரவாதத்தை நோக்கி போறாங்கன்னா இஸ்லாமிய நம்பிக்கைக்கு எதிராக ஒரு கட்டத்தில் இவர்கள் மாறிவிடுகிறார்கள். எத்தனையோ இறை தூதர்கள், நபிமார்கள் இன்னொரு மதத்தின் ஆட்சி நம்பிக்கை கொண்டவர்கள் செய்து கொண்டிருக்கும் போது அதுல அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார்கள், அந்த நாட்டில் அமைதியாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலிருந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலமாக இருக்கட்டும், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் காலமாக இருக்கட்டும், இதெல்லாம் இறை தூதர்கள் பெயர். இவங்க எல்லோரும் வாழ்ந்த காலத்துல இப்படித்தான் நடந்திருக்கிறதே தவிர எங்கும் இஸ்லாமிய ஆட்சி வேண்டும், அதற்காக நீங்கள் ஜிஹாது செய்யுங்கள், போர் செய்யுங்கள்னு திருக்குரான்ல ஒரு வசனம் கிடையாது. நபிகள் நாயகம் இப்படி சொன்னது கிடையாது. நபிகள் நாயகம் முதல் 3 புனித போரை சந்தித்திருக்கிறார்கள் என்றால் 3 புனித போரும் தன் நாட்டு மக்களை பாதுகாப்பதற்காக எதிரி படைகள் மதினா என்கிற தன்னுடைய நாட்டை அழிக்க முனையும் பொழுது பாதுகாப்புக்கு போர் செய்து அவர்களை விரட்டி இருக்கிறார்களே தவிர, இவர்கள் வாலண்டியா போய் இன்னொரு நாட்டு மேல போரிட்டு அந்த ஒவ்வொரு நாடாக அபகரிக்கிற திட்டம் இருந்தது இல்லை. இதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கை. இதுக்கு மாறாக இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வருவோம், இங்க இருக்கிற இந்துக்கள் 80% எதிராக செயல்படுவோம், அதற்காக மூளைச்சலவை செய்யக்கூடிய இளைஞர் பட்டாளத்தை உருவாக்குவோம் என்றால் இது கண்டிக்கத்தக்கது. இது இஸ்லாமிய நம்பிக்கைக்கு எதிரானது, இந்திய இறையாண்மைக்கு எதிரானது. இப்படிப்பட்ட பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிற யாராக இருந்தாலும், அவர்கள் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் களை எடுக்கப்பட வேண்டும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இஸ்லாமிய மக்களுக்காக குரல் கொடுக்கிறோம் என்று ஏதோ ஒரு நாட்டில் யாரோ ஒருத்தர் பாதிக்கப்பட்டால் இங்கு போராடுகிற இந்த SDPI, அதே மாதிரி முன்னால் தடை செய்யப்பட்ட PFI இருக்கட்டும், இங்கே மனிதநேய மக்கள் கட்சி அல்லது தமுமுக அல்லது இங்கே இருக்கிற இந்த இஸ்லாமிய லெட்டர் பேடுன்னு யாரெல்லாம் இருக்கிறார்களோ இவர்களெல்லாம் எங்கேயோ ஒரு நாட்டில் இருக்கிறதுக்கு போராடுவாங்க. நம்முடைய மண்ணில் 80% இந்துக்கள் நம்மை அரவணைக்கிற இந்த பூமியில ஹிஸ்புத் தஹர் போன்ற இந்த பயங்கரவாத அமைப்புகள் நாங்கள் இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வருவோம்னா இது தவறு, அது இஸ்லாம் அல்ல, நாங்கள் இந்துக்களோடு சகோதரத்துவமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு யாரு பேசியிருக்கணும்? சட்டமன்றத்துல எதற்கோ குரல் கொடுக்கிற திரு ஜவாஹிருல்லா பேசியிருக்கணும், திரு ஆளூர் ஷானவாஸ் பேசியிருக்கணும், இந்த SDPI என்ற பயங்கரவாதத்தை விதைக்கிற நெல்லை முபாரக் பேசியிருக்கணும், அல்லது இன்ன பல லெட்டர் பேட் அமைப்புகள் பேசணும், குறிப்பா இந்த நாட்டை துண்டாடியதில் மிகப்பெரிய பங்கு இருக்கிற முஸ்லீம் லீக் பேசியிருக்கணும். இவர்கள்லாம் பேசாம வாய்ப்பொத்தி இருந்தால் இப்போ இஸ்லாமிய இளைஞர்கள்ல பெரும்பகுதி மிகப்பெரிய தீவிரவாதத்தினுடைய சிந்தனைக்கு போவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால் இஸ்லாமிய அமைப்புகளோ தலைவர்களோ பேச மாட்டார்கள் என்ற நிலை இருக்கும் பொழுது இஸ்லாமிய மக்கள் விழிப்புணர்வு பெற வேண்டும். இந்த நாடு என்பது எல்லோரையும் அரவணைக்கிற ஒரு அற்புதமான பாரத தேசம். இது போன்று ஒரு இஸ்லாமியர்கள் சுதந்திரமாக தங்களுடைய வழிபாட்டை, தங்களுடைய வாழ்வியலை மேற்கொள்ளக்கூடிய நாடாக நீங்கள் எங்கும் பார்க்க முடியாது. சவுதி அரேபியாவில் இவ்வளவு பெரிய ரிலீஜியஸ் ஃப்ரீடம் கிடையாது. நம்ம அங்க வாழ்ந்திருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். அதனால இதெல்லாம் உணர்ந்து இஸ்லாமிய மக்கள் இந்த பாரதத்தை உயர்வுபடுத்த, பாரதத்திற்கு தீங்கு செய்யக்கூடிய எவனாக இருந்தாலும், அது இஸ்லாமியர்கள் பெயரில் இருந்தாலும் அவனை களை எடுக்க இந்த சமூகம் முன்வர வேண்டும். இஸ்லாமிய தலைவர்கள் என்ற எவர் முன்வர மாட்டார்கள், நம்மை தவறாக வழிநடத்துவார்கள் என்பது கடந்த காலத்தின் வழிமுறை. அதை புரிந்து கொண்டு NIA போன்ற அமைப்புகள் பரிசோதனை செய்தால் அதை நம்ம வரவேற்கணும். மிகப்பெரிய ஆபத்து, குண்டுவெடிப்பு, தீவிரவாதத்தின் மிகப்பெரிய எழுச்சி வராமல் அவர்கள் ஆரம்பத்திலேயே முளையிலேயே கிள்ளி எறிகிறார்கள் என்றால் வரவேற்க வேண்டும். அது இன்னும் தொடர வேண்டும் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. இஸ்லாமிய மக்கள் இந்த உண்மையை உணர்ந்து கொள்வார்கள். வரக்கூடிய காலங்கள் என்பது இஸ்லாம் என்கிற அமைதி மார்க்கத்தை நிலைநாட்டி அந்த மார்க்கத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு அத்தனை இஸ்லாமிய மக்களும் ஒரு மிகப்பெரிய டாலரன்ஸ் சொல்லக்கூடிய சகிப்புத்தன்மையோடு வரும் பொழுது இந்துக்களிடத்தில் இருக்கிற இந்த நட்பும் மத நல்லிணக்கமும் இன்னும் மேம்படும். மதத்தின் பெயரால் யார் பயங்கரவாதத்தை, மதத்தின் பெயரால் இஸ்லாமிய மக்களை யார் மூளைச்சலவை செய்கிறார்களோ அவர்களை ஒதுக்கக்கூடிய சூழல் மிக விரைவில் வரும். மத்திய அரசு இரும்பு கரத்தை கொண்டு நசுக்கும் என்பதை நாங்கள் வெளிப்படையாக தெளிவாக மக்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம்.
அது போல இப்ப சமீபத்துல மக்களவையில புதிதாக பொறுப்பேற்ற எம்பிக்கள் வந்துட்டு பதவி இருக்கும் போது சில கோஷம் சார், அதுல குறிப்பா ஹைதராபாத்தை சேர்ந்த அசாதுதீன் ஓவைசி பேசும்போது ஜெய் பாலஸ்தீனம் அப்படின்னு சொல்லி ஒரு கோஷம் எழுப்பியிருக்காரு. சரிதானா அது அவர் பண்ணது?
இன்றைக்கு ஜெய் பாலஸ்தீன் அப்படின்னு அவர் குரல் எழுப்புகிறார். கேட்டால் அது வந்து அரசியலமைப்பு எனக்கு கொடுத்த உரிமை அப்படின்னு சொல்றாரு. அப்ப நாளைக்கு இன்னொரு எம்பி என்ன செய்வார்னா, இதே ஒரு இஸ்லாமிய எம்பி வந்து ஜெய் பாகிஸ்தான் அப்படின்னு குரல் எழுப்புவார். அதுக்கு முன்னோடியாகத்தான் இது இருக்கிறதா நான் பார்க்கிறேன். நீங்க அடிப்படையில் புரிந்து கொள்ளணும், இந்த மாதிரியான வாக்கியங்கள் ஏன் வருது, யார் பேசுகிறார்கள் என்றால், இஸ்லாமியர்கள் கணிசமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதிகளில், உதாரணத்துக்கு 70% 80% கணிசமாக இருக்கிற ஒரு பகுதிகளில் இஸ்லாமியர்களால் தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற நிலை இருக்கும் பொழுது, அங்கு ஒரு ஹிந்து கேண்டிடேட் நின்று ஜெயிக்க முடியாது என்ற ஒரு சூழல் இருக்கும் பொழுது, அங்கிருந்து வெற்றி பெறக்கூடியவர்கள் இஸ்லாமியருடைய உணர்வுகளை தூண்டிக்கொண்டே இருந்தால் அவர்களுக்கு இந்த தேசத்தை விட பிற தேசம்தான் நமக்கு பாதுகாப்பானது, அல்லது இந்த தேசம் நமக்கு எதிராக இருக்கிறது என்ற மனநிலையை வளர்த்து கொண்டிருந்தால்தான் அந்த 70% இஸ்லாமியர்கள் மொத்தமாக வாக்களிப்பாங்க இன்னொரு இஸ்லாமிய கேண்டிடேட்டுக்கு. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, அவர்களுக்கு அச்சுறுத்தல் இல்லை, இந்த நாட்டின் மீது பற்று இருக்கு, இந்த நாட்டின் வளர்ச்சியில் அவர்களுக்கு பங்களிப்பு இருக்குன்னா இருக்கக்கூடியவர் இஸ்லாமியரா ஹிந்துவான்னு பார்க்க மாட்டாங்க. இந்த ரெண்டு பேர்ல யாரு நல்லவர், இந்த ரெண்டு பேர்ல கடந்த காலத்துல மக்களுக்காக யார் நிறைய சேவை செய்திருக்கிறா, இந்த ரெண்டு பேருடைய சித்தாந்தங்கள் எப்படி இருக்கிறது, இந்த ரெண்டு பேருடைய நோக்கம் எதுவாக இருக்கிறது, இவர்களில் யார் வெற்றி பெற்றால் பிரதமரோடு நல்லிணக்கத்தோடு இருந்து இந்த பாராளுமன்ற தொகுதிக்கு நல்லது செய்வார் அப்படின்னு இஸ்லாமியர்கள் முடிவு பண்ணுவாங்க. ஆனா இஸ்லாமியர்கள் அப்படி அறிவு சார்ந்து முடிவு செய்ய விடாம ஒரு அச்சத்தை, ஒரு பயத்தை மத்திய அரசு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி இவர்களெல்லாம் ஆபத்தானவர்கள் என்று திரும்ப திரும்ப சொன்னதன் மூலம் வெற்றி பெற்றவர் தான் அசதுத்தீன் உவைசி, ஹைதராபாத் எம்பி. அப்ப அவர் என்ன பார்க்கிறாருன்னா, இந்தியா என்ற இந்த நாடு ஒரு மிகச்சிறந்த வளர்ச்சியில் போய் கொண்டிருக்கிறது, இஸ்லாமியர்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறோம், உலக நாடுகளில் இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் இன்றைக்கு பாரதத்தில் உள்ள இஸ்லாமியர்களை மதிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்றால் அது நாட்டின் வளர்ச்சி, நம் பாரத பிரதமருடைய முயற்சி. இதையெல்லாம் சொல்லாமல் வேறு நாடுகளுக்காக நாம் குரல் கொடுக்க வேண்டும், ஏதோ பாலஸ்தீனுக்கு வந்து இந்தியா எதிராக இருப்பது போன்ற ஒரு சித்தரிப்பையும் அங்குள்ள இஸ்லாமியர்களை இன்னும் பெட்ரோலை ஊற்றி அவர்கள் மத்தியில அந்த நெருப்பு ஜுவாலை எரிய வைக்க வேண்டும், வெறுப்புணர்வு அதிகப்படுத்தணும் என்பதற்காகத்தான் ஜெய் பாலஸ்தீன் என்ற கோஷம். இந்த கோஷம் ஆரம்பம், இனி ஜெய் பாகிஸ்தான் என்ற கோஷமும் வரும். இது ஆரம்பத்திலேயே முளையிலேயே கிள்ளி எறியப்பட வேண்டும் என்றால் இஸ்லாமிய மக்கள் இதுல திருந்தணும். நீங்க கேட்கலாம், ஏங்க அந்த ஆளு ஜெய் பாலஸ்தீன் சொன்னதுல தவறுனா ஏன் இஸ்லாமிய மக்கள் திருந்தணும்னா, இஸ்லாமிய மக்கள் எங்கு கணிசமாக இருக்காங்களோ அங்க ஒரு ஹிந்துவை நீங்க வந்து வெற்றி பெற செய்யுங்க. அப்பதான் அந்த டாலரன்ஸ் தெரியும், அந்த சகிப்புத்தன்மை தெரியும். நாங்கள் மதத்தை தாண்டி வளர்ச்சிக்கு வாக்களிப்போம், மதத்தை தாண்டி யார் நல்லது செய்கிறார்களோ அவர்களுக்கு வாக்களிப்போம். எங்களுக்கு மதத்தை விட இந்த தொகுதியின் முன்னேற்றம், சாலை வசதி, குடிநீர் வசதி இது முக்கியம், அதனால் அதற்கு வாக்களிப்புன்னு சொல்லக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்தால்தான் அவர்கள் வளர்ச்சி பாதையில போவாங்க. நீங்க பாருங்க, இந்த அசதுதீன் ஒவைசி இருப்பது பழைய ஹைதராபாத் தொகுதி, புதிய ஹைதராபாத்னு ஒண்ணு இருக்குங்க, ரெண்டுமே இருக்கு. பழைய ஹைதராபாத்ல இன்றைக்கும் இஸ்லாமியர்கள் பார்த்தா குறுகிய சாலையில தண்ணீர் வசதி இல்லாம கழிவு நீர் ரோட்லேயே ஓடக்கூடிய அளவிற்கு மிக மோசமாக இருக்கும். அவருடைய வாழ்வியல் முன்னேற்றம் இருக்காது. எல்லோரும் பெரும்பாலும் கூலி தொழிலாளிகளாக இருப்பாங்க. அரசினுடைய அதிகாரிகளை பெரும்பகுதி அந்த மக்கள் இருக்க மாட்டாங்க அந்த பகுதியில். நீங்க நேர் எதிராக பக்கத்தில் இருக்கிற புதிய ஹைதராபாத் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய கட்டிடங்கள், தொழில் நிறுவனங்கள், மால், அதே மாதிரி மிகப்பெரிய படித்த நபர்கள் புழங்கக்கூடிய இடம், சாலை வசதி, குடிநீர் எல்லாமே இருக்கும். எல்லாமே நீங்க புரிந்து கொள்ளணும். ஹைதராபாத் என்ற ஒரு மிகப்பெரிய சர்க்கிள், அதுல பாதி புதிய ஹைதராபாத், பாதி பழைய ஹைதராபாத். எங்கு இஸ்லாமியர்கள் இருக்கிறார்களோ, எங்கு ஹைதராபாத்ல தொடர்ந்து ஒவைசி ஜெயிக்கிறாரோ அங்கு வாழ்வியல் நிலை மோசமாகி கொண்டிருக்கிற இஸ்லாமியர்கள் கல்வியில, பொருளாதாரத்துல, அடிப்படை கட்டமைப்புகள்ல பூஜ்ஜியமாக இருக்கிறது. ஆனாலும் திரும்பி வாக்களிக்கிறார்கள் என்றால் வளர்ச்சியை விட அவர்கள் மதத்தின் அடிப்படையில ஊக்குவிக்கப்பட்டு இந்த மத நம்பிக்கை போய்விடும், இந்த மதத்தின் அடிப்படையில் நம்ம வாழ முடியாது, இந்த மதத்தை அழிக்கத்தான் பாஜக இருக்கு, இப்படி திரும்ப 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 தவறா பேசுவதனால, பத்தாவதுக்கு ஜெய் பாகிஸ்தான், ஜெய் பாலஸ்தீன் இந்த மாதிரி கோஷங்களையும் சொல்லுவதனால அந்த மக்கள் இன்னும் தவறான பாதைக்கு போகிறார்கள். இதை மாற்ற வேண்டும் என்றால் ஒவைசி போன்றவர்களை திருத்த முடியாது, இங்க இருக்கக்கூடிய ஜவாஹிருல்லா ஆளூர் ஷானவாஸ் போன்றவர்களை திருத்த முடியாது. இஸ்லாமியர்கள் திருந்த வேண்டும். இஸ்லாமிய பகுதிகளில் அற்புதமான சித்தாந்தத்தை, தேசத்தின் வளர்ச்சியை, நல்லிணக்கத்தை கொண்டிருக்கிற ஹிந்துவை நீங்கள் ஆதரித்து வாக்களித்து இஸ்லாமிய பெரும்பான்மை மக்களிடத்துல நீங்கள் அந்த ஒரு செய்தியை கொண்டு போனால் நாட்டுக்கு ஒரு மெசேஜ் போகும். உதாரணத்திற்கு நீங்க மேலப்பாளையத்தை எடுத்துக்கோங்க, அதே மாதிரி குனியமுத்தூர் எடுத்துக்கோங்க, அதே போன்று கோட்டைமேடு எடுத்துக்கோங்க, அதே போன்று நீங்க தமிழகத்தில் இருக்கிற திருவல்லிக்கேணி போன்ற பகுதிகளை எடுத்துக்கலாம். இப்படி எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் கணிசமாக இருக்கிறார்களோ அங்கு ஒரு கவுன்சிலரா ஒரு ஹிந்து போய் நிற்க முடியுமா? குறிப்பா பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர் போய் நிற்க முடியுமா? முடியாது. அவர்கள் வெற்றி பெற வைக்க மாட்டார்கள். அதை தாண்டி பிரச்சாரத்துக்கு போன பிரச்சாரத்துக்கு விட மாட்டாங்க. அட ஹிந்துவை விடுங்க, பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒரு தேசத்தை ஆளுகிற கட்சியின் ஒரு தேசிய செயலாளர் நான், பிரதமருடைய நலத்திட்டங்களை கொண்டு போனா அந்த மக்கள் சகிப்புத்தன்மை இருக்கா? டாலரன்ஸ் இருக்கா? இஸ்லாம் அமைதி மார்க்குன்னு சொல்லக்கூடியவர்கள் அந்த அமைதியை காட்டுகிறார்களா? இல்லையே. எதிர்ப்பு, ஆயுதம், கல்லெறிவது மொத்த இஸ்லாமியர்கள் இல்லைன்னா கூட ஒரு சில பேர் செய்தாலும் அதை மௌனம் காத்து அமைதி காத்தால் எல்லா இஸ்லாமியர்களுக்கும் தானே அந்த கெட்ட பேர் வருது. அப்போ தமிழகத்திலேயே சில இஸ்லாமியர்கள் கணிசமா இருக்கிற பகுதிகளில் பிரச்சாரத்துக்கு கூட போக முடியாது. இதுதான் இந்துக்களுடைய நிலைமை. அல்லது இஸ்லாமியர்களாக பாஜகவில் இருந்தால் அவர்களுக்கும் அதுதான் நிலைமைன்னா, அப்ப இங்க என்ஐஏ வராம வேற என்ன வரும்? இங்க பயங்கரவாதத்தை தீவிரவாதத்தை வேறு இருப்பதற்கு பிறகு இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். இஸ்லாமியர்களை மட்டும் குறிவைக்கிறீர்கள் என்றால் இஸ்லாமியர்கள் திருந்துங்கள். அப்ப இந்துக்கள் செய்யலையா, அதுல 4 பேர் இல்லையானா அந்த 4 பேரை இந்துக்கள் உள்ள நல்ல தலைவர்கள் திருத்துவதற்கு களை எடுப்பதற்கு முயற்சி செய்வாங்க. அவர்களுடைய குரல் இருக்கும். உண்மையான இந்துத்துவாவை பின்பற்றக்கூடியவர்கள் எந்த பயங்கரவாதத்தை தீவிரவாதத்தை ஆதரிக்க மாட்டார்கள். அந்த சமூகத்தில் அப்படி யாராவது நடந்தால் பேசினால் அந்த மக்கள் எதிர்ப்பாங்க. நம்ம சமூகத்தை திருத்த நாம தானே முயற்சி செய்யணும். இஸ்லாமிய சமூகத்துல ஒரு கருப்பாடு இருக்குன்னு அந்த கருப்பாடை களை எடுக்கிற வேலை இஸ்லாமிய சமூகம் செய்யணும். அவன் செய்யறானே நம்ம அந்த தப்பை செய்யலாமா? இவர்கள் செய்கிறார்களே அந்த துரோகத்தையும் அந்த நாட்டுக்கு எதிரான ஒரு செயலை நாம செய்யலாமா? கூடாது. இதை இஸ்லாமியர்கள் முடிவு செய்யணும். அப்படி முடிவெடுத்து விட்டால் அசதுத்தீன் உவைசி போன்ற இந்த தேசத்திற்கு எதிரான ஆபத்தான கருத்துக்களை சொல்லக்கூடியவர்களை விரைவில் அரசியலை விட்டே அவர்களை துரத்த முடியும். அதற்கான நல்ல காரியத்தை இஸ்லாமிய மக்கள் முடிவெடுப்பார்கள், நடவடிக்கை எடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. எங்களுடைய பிரச்சாரம் அதை நோக்கி இருப்பதினால் நாங்கள் தொடர்ந்து இந்த பிரச்சாரத்தை செய்து கொண்டே இருப்போம்.
சார், இப்ப தமிழகத்துல நீட் தேர்வை தொடர்ந்து வந்து திமுக எதிர்த்து வராங்க சார். இப்ப சட்டப்பேரவையில கூட முதலமைச்சர் ஸ்டாலின் தனி தீர்மானமாக கொண்டு மத்திய அமைச்சருக்கு அமைச்சிருக்காங்க. இப்ப அது போல மக்களவையில திமுக எம்பிக்களும் சரி Congress எம்பிக்களும் சரி வெளிநடப்புலாம் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இந்த எதிர்ப்பு குரல் கொடுக்க காரணம் என்ன?
நீட் தேர்வை பொறுத்த வரைக்கும் இது உச்ச நீதிமன்றம் மிக தெளிவுபடுத்தி இருக்கிறது. பாரதத்தில் உள்ள எல்லா மாநிலங்களிலும் நடைமுறையில் இருக்கிறது. தமிழகத்திலும் ஒரு குறிப்பிட்ட அவகாசம் கொடுத்து பிறகு நீட் தேர்வு இங்கும் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் உள்ள ஏராளமான ஏழை மாணவ மாணவிகள் பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள். திமுக கையில் வைத்திருக்கிற திமுகவுடைய அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், இப்படி யாரெல்லாம் கொள்ளைக்காரர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் கையில் வைத்திருக்கிற மருத்துவ கல்லூரிகளில் வருமானம் குறைந்து போயிருக்கிறது. அதனால தான் திமுக மீண்டும் மீண்டும் இந்த நீட் ரத்து என்று பேசுவதும், பல மாநிலங்களுக்கு பிரதமர் அவர்களுக்கு உள்ளிட்ட மற்றவர்களுக்கெல்லாம் கடிதம் எழுதுவதும், இதெல்லாம் தமிழக முதலமைச்சர் தொடர்கிறார். நாங்கள் என்ன கேட்கிறோம்னா, உங்க கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்ட் நீட் ரத்து வேண்டும்னு மேற்கு வங்கத்தில் பேசுகிறதா, கேரளாவில் பேசுகிறதா, வடகிழக்கு மாநிலங்களில் பேசுகிறதா? கிடையாது. உங்க கூட்டணியில் இருக்கிற Congress தேசம் முழுக்க நீட் ரத்து வேண்டும் அப்படின்னு எங்கேயாவது பேசுகிறார்களா? கிடையாது. உங்க கூட்டணியில் இருக்கிற எந்த தேசிய கட்சியாவது நீட் தேர்வு பத்தி பேசுதுன்னா கிடையாது. ஏன்? அவர்களுக்கு உடன்பாடு இருக்கு. தமிழகத்தில் உள்ள Congress உம் கம்யூனிஸ்டும் வேண்டுமானால் நீங்கள் போடுகிற எலும்பு துண்டுகளுக்காக வாய்ப்புத்தி இருப்பார்கள். ஏன்னா கூட்டணி இல்லைன்னா இங்க அந்த கட்சிகளுக்கு அடையாளமே இல்லாம போயிடும். அதனால இங்க ஒரு நிலைப்பாடு, மேல ஒரு நிலைப்பாடுன்னு இரட்டை நிலைப்பாடு எடுக்கிற இருமுகம் கொண்டவர்களாக இருப்பாங்க. உண்மையாக உங்கள் கூட்டணியில் உள்ளவர்கள் பிற மாநிலங்களில் அப்படி நிலைப்பாடு கிடையாது. ஆம் ஆத்மி வந்து எதிர்க்கிறதா ஆதரிக்கிறதா? நீட் தேர்வு ஆதரிக்கிறது. நீட் தேர்வுல ஒரு குறைபாடு இருக்குன்னா அந்த குறைபாடு களையப்பட வேண்டும் என்று பேசலாமே தவிர, குறைபாடு இருந்ததுனால் அந்த செட்டப் அந்த கட்டமைப்பையே வந்து நாம் தகர்த்தெறியும்னா, கடந்த காலத்துல குரூப் 1ல இந்த முறைகேடு நடந்துச்சா இல்லையா?
தமிழகத்தில் அப்போ திமுக ஆட்சி இருக்கும் பொழுது இந்த முறைகேட்டுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? முற்றிலுமாக குரூப் 1 தேர்வே வேணாம் அப்படின்னு நீக்கிட்டீங்களா? அல்லது அதை சரி செய்வதற்கு கூடுதல் பாதுகாப்பு, அது எங்கெல்லாம் லூப் லைன் ஓட்டம் இருக்குதோ அதை சரி செய்யணும், அதில் யாரெல்லாம் தவறு செய்வார்களோ அவர்களை கைது செய்யணும், நடவடிக்கை எடுக்கணும், மீண்டும் தவறு செய்யாமல் இருப்பதற்கு மிகப்பெரிய ஒரு உத்தரவாதத்தை தரணும். இதுதான் ஒரு அரசு செய்யும். அதுதான் தமிழக அரசு செய்தது. திமுகவுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும். ஆனாலும் தங்களுடைய அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள், தங்களுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பெரும் கொள்ளையடிப்பதற்காக உருவாக்கப்பட்ட மருத்துவக் கல்லூரிகளில் இன்றைக்கு நியாயமாக அக்கவுண்ட் மூலமாக பணம் பெறுகிறது. அதில் எதுவாக இருந்தாலும் அது மத்திய அரசுக்கு வரியாக போகிறது, மாநில அரசுக்கு வரி கிடைக்கிறது, மக்கள் பயனடைகிறார்கள். சாதாரண ஏழை மாணவிகள் கூட நேரடியாக மருத்துவ மாணவியாக மாணவனாக மாற முடியும் என்ற நிலை இருக்கிறது. அதை பிடிக்காததுனால ஏதாவது ஒரு சின்ன தவறு நடந்தால் காட்டு கூச்சல் போட்டு அதை ஒரு கவனம் ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதில் அவருடைய கூட்டணிகளுக்கே உடன்பாடு இல்லாத பொழுது எப்படி தேசம் முழுக்க ஏற்றுக்கொள்வார்கள்? நீட்டுக்காக இவர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பது என்பது மக்களை தவறான முறையில் வழிகெடுப்பதற்கான முயற்சி. தமிழக மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள், பாரதத்தில் உள்ள மக்கள் புரிந்திருக்கிறார்கள். நீட் என்பது அவசியம், தேவை, அதை தவிர்க்கவே முடியாது என்பதுதான் நிதர்சன உண்மை.
ஸோ இப்போ விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா அரசியல் குறித்து பேசும்போது மேடையில நல்ல தலைவர்கள் வேண்டும், படித்த தலைவர்கள் வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. எதை குறித்து பேசுறாரு சார் அவரு?
அதாவது அவர் என்ன மனநிலையில என்ன யோசனையில பேசுனாருன்னு தெரியாதுங்க. ஆனால் நல்ல தலைவர்கள் வேண்டும் என்ற அந்த உரையாடல் சரியானது தான். அது நம்ம எதிர்பார்க்கிறோம் அப்படிதான். ஏன்னா கடந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் திமுகவாக இருக்கட்டும், அல்லது அண்ணா திமுகவாக இருக்கட்டும், அல்லது congress கட்சிகளாக இருக்கட்டும், இவர்கள் எல்லோரும் மீதும் ஊழல் இருக்கிறது. ஊழல் தலைவர்களாக இருக்கிறார்கள். எல்லாரும் ஊழல் கரைபடிந்தவர்கள், வழக்கு உள்ளவர்கள், நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளவர்கள், சிறைக்கு சென்று கொண்டிருக்கக்கூடியவர்கள். இப்படியே இருக்கும் பொழுது ஒரு ஊழல் இல்லாத தலைவர் வேண்டும் அப்படின்னு பாரத மக்கள் நினைச்சாங்க. அந்த நேரத்தில் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி என்ற ஒரு மாபெரும் தலைவர் மக்களால் அங்கீகரிக்கப்பட்டு முதல் 5 ஆண்டு, இரண்டாம் 5 ஆண்டு, இப்பொழுது மூன்றாவது 5 ஆண்டை தொடர்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் இது ஒரு ஊழல் இல்லாத தலைவர். அவர் மேல ஊழல் வழக்கே கிடையாது. அவர் மேல எந்த ஊழல் குற்றச்சாட்டும் சொல்லவே முடியாது என்ற ஒரு நல்ல தலைவர். அதையெல்லாம் விட ஒரு பிரமாதம், ஒரு மனிதன் தான் சரியாக இருப்பதை விட தன்னோடு இருப்பவர்களை சரியாக வைத்துக் கொள்வது பெரிய சேலஞ்ச். 10 வருஷ பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய நல்லாட்சியில தன்னோடு இருக்கிற அமைச்சரவையில் உள்ள யாரையும் ஊழல் செய்ய விடாமல், அதாவது அவங்க கெட்டவங்கன்னு சொல்லலை, அவர்கள் எல்லோரும் நல்லவர்களாக இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல தவறு செய்ய வேண்டும் என்று தோன்றினால் அது தவறுக்கான வாய்ப்பாக அமைந்துவிடக் கூடாது என்பதற்காக அதற்கு அத்தனை தடுப்பணைகளை அமைத்து மொத்த அமைச்சரவையும் ஊழலற்ற அமைச்சரவையாக 10 ஆண்டு காலம் சாதித்து காட்டிய ஒரு நல்ல பாரதத்தின் குடிமகனாக திரு நரேந்திர மோடி இருக்கிறார். இப்படி ஒரு நல்ல தலைவர் வேணும். ஒரு தலைவர் பத்தாது, நிறைய தலைவர்கள் உருவாக வேண்டும். இப்போ நிறைய தலைவர்கள் உருவாக வேண்டும்னா ஊழல் இல்லாத அரசியலுக்கு புதிதாக வரக்கூடியவர்கள் தான் அதை உருவாக்க முடியும் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் பேசுகிறார்கள். ஆல்ரெடி பாரதிய ஜனதா கட்சியில் அந்த மாதிரி நல்ல தலைவர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள்.
திரு விஜய் அவர்கள் தான் ஒரு கட்சியை ஆரம்பித்து வெற்றி கழகம் என்று ஆரம்பித்து அதன் அடிப்படையில் இந்த கருத்தை அவர் சொல்றாருன்னா வரவேற்கிறோம். நல்ல தலைவர்கள் பாரதத்திற்கு தேவை, நல்ல தலைவர்கள் தமிழகத்திற்கு தேவை. அதை உருவாக்கினால் மட்டும்தான் தமிழகம் மதுவில்லாத தமிழகமாக, ஊழல் இல்லாத தமிழகமாக, அதே போன்று மக்களை ஏமாற்றி மக்களின் ரத்தத்தை சுவைக்காத நல்ல மக்களை கொண்டு நல்ல ஆட்சியாளர்கள் ஆளக்கூடிய தமிழகமாக மாறும். அதனால் விஜய் கருத்தை வரவேற்கிறோம். எங்களுடைய சிந்தனை எதுவோ அதை விஜயும் பிரதிபலிக்கிறார் எனும் பொழுது ஒரு ஒத்த சிந்தனையை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.